அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம், நேற்று பார்த்த பாடம் யாராப் பில் ஹரக்கத் பார்த்தோம். ஜபர் ஜேர் பேஷ் என்ன அப்படிங்கிறத நேற்று பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து اعراب بالحروف. اعراب بالحروف. اعراب பில் ஹரக்கத் அப்படின்னு சொன்னா ஹரக்கத் இடுவதை கொண்டு ஏராபை மாற்றுவது. இது எப்படின்னா ஹரக்கத்து இல்லாம ஹுரூஃப்கள் அங்க தேவைப்படும், ஏராப் மாற்றணும். அது எதுல வருது அப்படின்னு சொன்னா தஸ்னியாவாக ஆக்கும் போது அதுல வரும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, தஸ்னியா, தஸ்னியானா இருமை, தஸ் நியா. இப்ப இந்த இருமையில ஒரு வார்த்தை ஒரு உதாரணத்துக்கு எழுதுவோமே, ஜா ரஜுலானி இலல் ஹதீகத்தி, இலல் ஹதீகத்தி சபாஹன். அதாவது இரண்டு மனிதர்கள் காலையில தோட்டத்தின் பக்கம் வந்தனர், ஏதோ வயிற்ற கலக்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வைங்களேன். ரெண்டு மனிதர் தோட்டம் பக்கம் போனாங்கப்பா, கரை ஒதுங்கினா பையங்கன்னா கிராமத்துல அந்த மாதிரியெல்லாம் இருக்குதுல்ல இப்போவுமே. அப்ப ஜா ரஜுலானி இலல் ஹதீகத்தி. இப்ப இந்த ஆணின்னு வருது பாருங்க, வெறும் ஆணின்னு சொன்னா புரியாது, அதாவது ஆணின்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் விதியை மீறி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆணி ஐனி, ஆனா அசல்ல யா நூன் ஹம்சா நூனு தான், இருந்தாலும் விதியை மீறி உங்களுக்கு நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி ஆணி ஐனி. இப்ப ரஜுலானி அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொன்னா ரஃபாவுடைய நிலைக்கு வரும். அதே போல ஐனி அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொன்னா நசபுடைய நிலைக்கும் ஐனி தான். நசபுனா ஜபருடைய நிலை, ரஃபாவுடைய நிலைனா பேசுடைய நிலை, பேசுக்கு அடையாளமா ஆணி. ஐனிங்கிறது நசபுக்கு அடையாளமாகவும் ஜர்ருக்கு அடையாளமாகவும் வரும். நசபு, இது நசபு, இது ஜர்ரு. ஜ நசபுக்கும் ஜர்ருக்கு அடையாளமா ஐனி. இப்ப அதுக்கு ஒரு உதாரணம், இப்ப வந்து ஃபால் பொதுவா ஃபாயில் எப்பவுமே ரஃபாவுடைய நிலையில தான் வரும். ஃபாயில், இப்ப ஜாங்கிறது ஃபாலு, ரஜுலானிங்கிறது ஃபாயில். ஃபாயில் ரஃபாவுடைய நிலையில தான் வரும். அதனால ரஃபாவுடைய நிலைக்கு ஆணி, ரஜு லானி ஃபாயில். இப்ப ஜா ரஜுலானி இலல் ஹதீகத்தி சவாஹன், தோட்டத்தின் பக்கம் போனவர், ரஜுலானிங்கிறது ஆணி ரஃபாவுடைய நிலைக்கு. இப்ப வந்து நசபுடைய நிலைக்கும் ஜர்ருடைய நிலைக்கும் நம்ம ஒண்ணு எழுதுவோம். இப்ப உதாரணத்துக்கு கத்தப அப்படின்னா என்ன அர்த்தம்? எழுதினான். கத்தப எழுதினான்.
ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, என்ன ஹஸ்ரத்து அரபு மதரசால கத்தப நலர வதா தரச தவிர வேற எதுவுமே உதாரணத்துக்கு இல்லையான்னு கேட்டாங்க. என்கிட்டையும் இல்லை, மன்னிச்சுக்கோங்க. கத்தப ரஜுலானி, ரெண்டு ஆண்கள் எழுதினார்கள். என்ன எழுதுவாங்க? ஒரு உதாரணத்துக்கு மக்தூ பைனி, மக்தூ பைனி கத் காத்தி கத்த கிதாப்னாலும் கடிதத்துக்கும் சொல்லலாம், புத்தகத்துக்கும் சொல்லலாம். அது மாதிரி மக்தூப்னாலும் கடிதத்துக்கும் சொல்லலாம். ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு மனிதர்கள் எழுதினார்கள். மக்தூபைனி என்னத கடிதத்தை, இலல் இம்ரஅத்தைனி என்னமோ எழுதியிருக்காங்க, அது என்னன்னு நீங்க ஆராய வேணாம். இந்த இதை மட்டும் பாருங்க. என்னது இதை மட்டும் பாருங்க. கத்தப ரஜுலானி மக்தூபைனி இலல் இம்ரஅத்தைனி, ரெண்டு பெண்களுக்கு கடித இரண்டு கடிதங்களை இரண்டு மனிதர்கள் எழுதினார்கள். இப்ப கத்தப அதாவது ஃபஅல் ஃபாயில் வெளிப்படையாக இங்கிட்டு வரக்கூடிய சமயத்துல ஃபஅலு வாஹிதா இருந்தாலும் சரி, தஸ்னியாவா இருந்தாலும் சரி, ஜமாவா இருந்தாலும் சரி, இது வாஹிதா தான் வரும். கத்தப கத்தபா அப்படின்னு எழுதக்கூடாது. கத்தபா ரஜுலைனி ரஜுலானின்னு எழுதக்கூடாது. கத்தப ரஜுலானி ரெண்டு என்னது ரெண்டு மனிதர்கள் எழுதினாங்க. இது என்னது ஃபஅல், இது என்னது ஃபாயில், இது என்னது மஃஊல். ரெண்டு மனிதர்கள் எழுதுனாங்க. என்ன எழுதுனாங்க? கடிதத்தை. அப்ப யாரை எதைன்னு வந்துருச்சுனாலே அது மஃபூலுடைய தேவைக்கு ஆயிருச்சுன்னு அர்த்தம். யாரை எதைங்கிற அந்த கேள்வி வந்துட்டாலே மஃபூல். இரண்டு மனிதர்கள் எழுதினார்கள், மக்தூபைனி கடிதத்தை எழுதினார்கள். இதுவும் அந்த மஃபூலோட இது ஜாரு, இது மஜ்ரூர். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இங்கே தான் மேட்ரு இருக்கு. ஃபாயிலு ரஃபாவுடைய நிலையில வரும். வந்துருச்சா? ரஜுலானி ஆணி வருதா? ரஃபாவுடைய நிலை. மக்தூபைனி மஃபூலு எப்பவுமே நசவுடைய நிலையில வரும். ரைட் பண்ணிக்குவோம். மக்தூப் மஃபூல் நசபுடைய நிலைமையில வந்திருக்கா? அடுத்து பாருங்க, ஜாரு மஜ்ரூர். இது ஜ இது ஜாரு, இது மஜ்ரூர், ஜர்ரு செய்யப்பட்ட நிலை. இதுவும் என்னது? ஜர்ருடைய நிலையில வந்திருக்கா? இது ரஃபாவுடைய நிலை, நசபுடைய நிலை, ஜர்ருடைய நிலை. இப்ப ஆணி ரஜு லானின்னு போட்டு ரஃபாவுடைய நிலைக்கான அடையாளம் வந்துருச்சு. மஃபூல் நசபுடைய நிலையில வருங்கிறதுனால மக்து பைனி ஐனி ஐ நீ மக்து பைனி நசபுடைய நிலையில வந்துருச்சு. இது என்னது? நசபுக்கும் ஜர்ருக்கும் ஐனி வருமா? இங்கேயும் பாருங்க, நசபுக்கும் ஜர்ருக்கும் ஐனி என்ன செஞ்சிருச்சு? வந்துருச்சு. இவ்வளவுதாங்க பாடம். இந்த ஒரு தடவை நீங்க பார்த்து புரியலைன்னா இன்னொரு தடவை பாருங்க, இன்னொரு தடவை பார்த்து புரியலைன்னா இன்னொரு தடவை பாருங்க, இன்னொரு தடவை பார்த்து புரியலைன்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வீடியோவுக்கு வந்துருங்க. அடுத்தடுத்து நான் உதாரணம் சொல்லும் போது உங்களுக்கு இன்ஷால்லா புரிஞ்சுக்கும். அடுத்த இது வந்து தஸ்னியாவுக்கு அல்ஹம்துலில்லா. இப்போ வந்து தஸ்னியாவை பார்த்துட்டோம். தஸ்னியால இன்னும் ஒரு ரெண்டு கிளை சட்டம் இருக்குது. ஒரு கிளை சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா ஈஸியான சட்டம் தான். இஸ்னானினா ரெண்டுன்னு அர்த்தம். அரபியில வாஹிது இஸ்னானி, ரைட்டா? இந்த இஸ்னானிய சில சமயம் வந்து இரண்டு பேனாக்கள் அல்லது இரண்டு பெண்கள் அப்படின்னு நம்ம ஏதாவது ரெண்டை குறிக்கணும்னா இஸ்னானின்னு சொல்லுவாங்க. இதுவே ஆண் பாலுக்கு இஸ்னானினா பெண் பாலுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிள். இஸ்ன தானி, இஸ்னானி இஸ்ன தானி, வேலை முடிஞ்சு போச்சு. பெண்பாலுக்கும் அந்த முன்னாடி தாவை போட்டு விட்டு ஆணின்னு சேர்த்து விட்டுற வேண்டியதுதான். அதே போல் ஆண்பாலுக்கு அந்த தாவை போடாம இது இஸ்னானி இஸ்னத்தானி, இது ஒரு சட்டம். அடுத்து கிலா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. இந்த கிலா அப்படிங்கிற வார்த்தை அரபில அவங்க தான் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் தான் போனாங்க. ஆ? எப்படி? உதாரணத்துக்கு பாருங்க, ரஹப ரஜுலானி, ரெண்டு மனிதர்கள் போனாங்க. இந்த கிலாஹுமா எதுக்குன்னா ஒரு ஆச்சரியமா சொல்லுவோம் தெரியுமா ஒரு விஷயத்த, அவங்க ரெண்டு பேரும் தாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் போனாங்க, அவங்க தாங்க அப்படிங்கிறதுக்கு ரஹப ரஜுலானி கிலாஹுமா. இப்ப இந்த ரஜுலானி மர்ஃபுவா ரஃபாவுடைய நிலையில இருக்கிறதுனால அந்த கிலாஹுமாவும் ரஃபாவுடைய நிலையில தான் இருக்கும். அதுவே நசபுடைய நிலைக்கு, நசபுடைய நிலைக்கும் ஜர்ருடைய நிலைக்கும் ரஐ து அப்படின்னு சொன்னா இதுலயே ஃபாலு ஃபாயில் வந்துருச்சு. ரஐ து, ரஐ து நான் பார்த்தேன். ரஆங்கிறது ஃபேலு, இதுக்குள்ள உள்ள தூ நான் பார்த்தேன்னு வரும்ல, கத்தப்ப கத்தப்பா கத்தப்புள்ள படிச்சோம்ல, கத்தப்பு தூ நான் பார், அது மாதிரி ரஐ து நான் பார்த்தேன், இதுலயே ஃபாயில் வந்துருது. இப்ப ஃபேலு, இப்ப நான் பார்த்தேன்னா அடுத்த கேள்வி என்ன வருது? யாரை எதை அப்படிங்கிற கேள்வி வருது. நான் ராய்த்து நான் பார்த்தேன், யார அப்படிங்கிற இடத்துல ரஜுலைனி. இப்ப ரஜுலைனிங்கிறது மஃபூல் ஆயிருச்சு. யாரை எதையுடைய பதில் தான் மஃபூல். இப்ப ரஜுலைனி ரெண்டு மனிதர்களை பார்த்தேன், இது மஃபூல் ஆயிருச்சு. இப்ப அந்த கிலாஹுமா இருக்குல்ல, அத எப்படி சொல்லணும்? கிளைஹிமா.
வீடியோ எழுதிக்கிட்டு இருக்கும் போது ரெண்டு பேரும் தூங்குனதை அவங்க தான் தூங்குனாங்க நான் பார்த்தேன்னு சொல்ற மாதிரி. ரஐத்து ரஜுலைனி கிளைஹிமா, அவர்கள் இருவரைத்தான் நான் பார்த்தேன். இந்த இடத்துல கிலா கிளை. இதே பெண்ணா இருந்துச்சுன்னா ரஐத்து இம்ரஅத்தைனி கில்தைஹிமா, கிலா கில்தா. கிலாங்கிறது ஆணுக்கு, கில்தாங்கிறது பெண்ணுக்கு. கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தையா இருக்கும், அதனால தவறா எடுத்துக்காதீங்க. கில்தா, கில்தாங்கிற வார்த்தை, கிலாங்கிற வார்த்தை. இவ்வளவுதாங்க தஸ்னியாவுடைய சட்டம். தஸ்னியால மூணு சட்டம் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று ஆணி ஐனி சட்டத்தை சொல்லியிருக்கேன், ரெண்டாவது வந்து இஸ்னானி இஸ்னத்தானி சட்டத்தை சொல்லியிருக்கேன், மூணாவது கிலாஹுமா கிளைஹுமா, அதே போல கில்தாஹுமா கில்தை ஹுமா. இந்த ரெண்டு சட்டத்தை நான் சொல்லியிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இந்த மூணு சட்டத்தை சொல்லியிருக்கேன். அல்லாஹுடைய கிருபையில இதை நீங்க உள்வாங்கிக்கங்க. எப்படி நம்ம வந்து தஸ்னியாவுடைய பாடத்தை பார்த்தோமோ அது மாதிரி ஜமாவுடைய பாடத்துல எப்படி ரஃபாவுடைய நிலை வரும், எப்படி நசபுடைய நிலை வரும், எப்படி ஜர்ருடைய நிலை வரும்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. வீடியோவை கண்டினியூவாக தொடர்ந்து பாடுங்க. அதே போல் யாராவது அரபி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டா, ஏன்னா நம்ம நடத்தக்கூடிய அரபி வந்து என்னன்னு சொன்னால் பல கித்தாபுகளை முத்தாலா செஞ்சு அதுலேருந்து சுருக்கமாக எடுத்து எடுத்து நான் நடத்துகிறேன். இதை நீங்கள் கவனமாக கவனிச்சுட்டு வந்தாலே இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் அரபு வீடியோக்கள், அரபு கித்தாபுகளை நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்க ஆரம்பிக்கலாம், வாசிக்க ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அல்லாஹ் வந்து அந்த அற்புதத்தை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வான், காட்டுவான். அதனால தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.